இவங்க சேர்க்கிற ஆளுங்க பூரா பாருங்க, அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டு தன் வாழ்க்கையினுடைய அந்திம காலத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வெளியே நடந்து வரும்போது ஸ்பீடா வருவாப்ல, உள்ளுக்கு வந்து இந்த தேர்தலில் முழு பயணம் போய் சேருவாரானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்காரு ஐயா செங்கோட்டையன். இந்த பக்கம் நாஞ்சில் சம்பத்து என் தம்பி விஜய் அப்படிங்குது. அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற, இன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற. நாஞ்சில் சம்பத் என்பவர் ஒரு காலத்தில் மதிமுக மேடையில் கொள்கைகளை கோட்பாடுகளை பேசினவர் தான், ஈழத்தை பேசியவர் தான். நான் கூட கைத்தட்டிருக்கேன், ரசிச்சிருக்கேன், சில்லறையெல்லாம் செதற விட்டுருக்கேன். அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத் இன்றைக்கு இருக்காரா? அந்த நாஞ்சில் சம்பத் இன்னோவா சம்பத்தா மாறி, அப்புறம் துப்புனா தொடச்சுக்கோ சம்பத்தா மாறி, அப்புறம் திராவிட மாடல் உருட்டு சம்பத்தா மாறி, இப்போ தற்குறி சம்பத்தாக மாறி நிற்கிறார். இவருக்கு இப்ப தேவைப்படுது என்னன்னா, அவரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆசைலாம் கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் இந்த பாய்ஸ் படத்தை வர செந்தில் மாதிரி தான், எங்கெங்க என்ன கிடைக்கணும் அவருக்கு தெரிஞ்சு டேட்டா பேஸ் அவர்கிட்ட இருக்கும். இந்த கூட்டத்துக்கு போனா இருபத்தி ஆயிரம் ரூபாய், பட்டிமன்றம் போனா பத்தாயிரம் ரூபாய், மக்கள் மன்றம் போனா ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில, அவரையே திட்டுவாரு. நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி, வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத். அவனெல்லாம் ஒரு மனுஷனா? மதிமுக இருந்தான் அதுக்கு உண்மையா இருந்தானா? அதிமுக இருந்தா அதுக்கு உண்மையா இருந்தானா? நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கூட ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிருவாப்புல. வாயை வைத்து பிழைத்து கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன், பேசாதீங்கன்றவாப்புல அவர்.